வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மனநிலை பாதிப்பு சரியாக எடுக்க வேண்டிய மலர் மருந்து காம்பினேஷன் என்னென்ன, அதனுடைய பயன்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Agrimony, mustard, white chestnut, gentian, star of Bethlehem, cherry plum. Agrimony தேவையற்ற பயம், படபடப்பு விலகவும் மற்றும் தனித்து விடப்பட்ட மனநிலை மாறவும் பயன்படுகிறது. மஸ்டர்ட் பணபலமும் ஆள்பலமும் கிடைக்கவும் மற்றும் அனைத்து பிரச்சனைகளும் சரியாகவும் பயன்படுகிறது. ஒயிட் செஸ்னட் கவலைகள் மறையவும் மற்றும் நன்றாக தூக்கம் வரவும் பயன்படுகிறது. ஜென்சன் நெகட்டிவ் தன்மை குறைந்து பாசிட்டிவ் தன்மை அதிகரிக்கவும் மற்றும் மனநோய்கள் சரியாகவும் மற்றும் தொந்தரவு நச்சரிப்பு விலகவும் பயன்படுகிறது. ஸ்டார் ஆஃப் பெத்லஹேம் மனதில் ஏற்பட்ட காயங்கள் ஆறவும் மற்றும் மன அழுத்தம் சரியாகவும் மற்றும் மனம் மற்றும் உடல் அதிர்ச்சிகள் சரியாகவும் பயன்படுகிறது. செரிப்ளம் மனதையும் உடலையும் கட்டுப்படுத்த பயன்படுகிறது. Thanks for watching. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணிருங்க. மலர் மருந்தை பற்றிய சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. முந்தைய வீடியோக்கள் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கங்க.